தன்னை வருத்தல் கூலி தரும். ஒன்றே குலம் என்று பாடுவோம், ஒருவனே தேவன் என்று போற்றுவோம். ஒன்றே குலம் என்று பாடுவோம், ஒருவனே தேவன் என்று போற்றுவோம். அன்னை வடிவமாக அன்பின் இதயமாக, அன்னை வடிவமாக அன்பின் இதயமாக வந்து வழி காட்ட வேணும் என்று வணங்குவோம், வழி காட்ட வேணும் என்று வணங்குவோம். ஒன்றே குலம் என்று பாடுவோம், ஒருவனே தேவன் என்று போற்றுவோம். கடவுளிலே கருணையை நாம் காணலாம், அந்த கருணையிலே கடவுளை நாம் காணலாம். கடவுளிலே கருணையை நாம் காணலாம், அந்த கருணையிலே கடவுளை நாம் காணலாம். தேவன் மனசாட்சியோ நல்ல அரசாட்சியாம், என்றும் ஒரு நாளும் குறையாது அவன் காட்சியாம். ஒன்றே குலம் என்று பாடுவோம், ஒருவனே தேவன் என்று போற்றுவோம். அன்னை இதயமாக அன்பின் வடிவமாக வந்து வழி காட்ட வேணும் என்று வணங்குவோம், வந்து வழி காட்ட வேணும் என்று வணங்குவோம். பாவம் என்ற கல்லறைக்கு பல வழி, என்றும் தருமதேவன் கோயிலுக்கு ஒரு வழி. பாவம் என்ற கல்லறைக்கு பல வழி, என்றும் தருமதேவன் கோயிலுக்கு ஒரு வழி. அந்த வழியொன்று நாம் சொன்ன மொழியின்று நாம் நேர்மை தவறாமல் ஒரு நாளும் நடை போடுவோம். ஒன்றே குலம் என்று பாடுவோம், ஒருவனே தேவன் என்று போற்றுவோம். இதய தெய்வம் நமது அண்ணா தோன்றினார், அவர் என்றும் வாழ கொள்கை தீபம் ஏற்றினார். இதய தெய்வம் நமது அண்ணா தோன்றினார், அவர் என்றும் வாழ கொள்கை தீபம் ஏற்றினார். அந்த ஒளி காணலாம், சொன்ன வழி போகலாம், நாளை வரலாறு நமக்காக உருவாகலாம், நாளை வரலாறு நமக்காக உருவாகலாம். ஒன்றே குலம் என்று பாடுவோம், ஒருவனே தேவன் என்று போற்றுவோம். அன்னை இதயமாக அன்பின் வடிவமாக வந்து வழி காட்ட வேணும் என்று வணங்குவோம், வந்து வழி காட்ட வேணும் என்று வணங்குவோம்.